அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சகோதரர் ஒரு பிக்சரை பதிவு செய்து அதுக்கு ஒரு ஆடியோ கிளிப் ஒன்று பேசியிருந்தார். அல்லாஹு தாலா அவருக்கு நேர்வழி காட்டணும், அவரோட பாவங்களை மன்னிக்கணும். என்னென்னு சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மஸ்ஜிது நபவிக்கு, அதாவது மஸ்ஜிது நபவியில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கபருக்கு நேராக மேலுக்கு கட்டப்பட்டிருக்கக்கூடிய, அதாவது அல் குப்பத்துல் ஹத்ரா, பச்சை கலர் அந்த குப்பா, அந்த குப்பாவில் மேலுக்கு பாருங்கள், ஒரு கபரு போல தோற்றம் அளிக்கிற அமைப்பில் ஒரு மூடி மாதிரி இருக்கும். மூன்று சங்கிலியால் போடப்பட்டு மூடி மாதிரி இருக்கும். இதை காட்டி அவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், இது ஜுபைதி என்பவருடைய செய்தி அரபில் வந்திருக்கு, அதை நான் உங்களோட தமிழில் சொல்கிறேன் பாருங்கள் அல்லாஹ்வுடைய அற்புதத்தை என்று சொல்லி ஒரு விஷயத்தை அவர் விளங்கப்படுத்துகிறார். என்ன விளங்கப்படுத்துறாருன்னு சொன்னால், இவர் மட்டுமல்ல, இது நெட்டில் வந்து இணையதளங்களில் அதிகமாக பரத்தப்பட்டு வருது, குறிப்பாக சூஃபிக்கள் மூலம் பரத்தப்பட்டு வரக்கூடிய செய்தி. ஒரு வஹாபி என்ன செய்கிறாரு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கபரை உடைப்பதற்கு மேலுக்கு ஏறிக்கிறார், குப்பாவுக்கு மேலால் ஏறி உடைக்க ட்ரை பண்ணக்கூட அவர் அங்கே வந்து மௌத்தாகிட்டார் அந்த இடத்துல. அவங்களோட செய்தி இது. மௌத்தாகின உடனேயே இப்போ அவரை எடுக்கணுமே, அவரை எடுப்பதற்காக மேலுக்கு ஏறாங்க, எடுக்க முடியலை, அப்படியே அவர் அதிலே ஒட்டிட்டார். உடனே ஒரு சத்தம் போட்டு வருது, அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட சத்தமாக, இவரை அங்கனிக்கே என்ன செஞ்சிருங்க, விட்டுருங்க அப்படின்னு ஒரு சத்தம் வந்ததாக, அவங்க விட்டுட்டு வந்ததாகவும், அந்த கபரு தான் அந்த மேலுக்கு விளங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபரை உடைக்க முயற்சி எடுத்த வஹாபிக்க அல்லாஹ் தஆலா உலக மக்கள் பார்க்குற அளவுக்குள்ள வச்சுட்டான்னு சொல்லி, இது எவ்வளோ ஒரு ஹுராஃபத்தான ஒரு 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 உண்மைக்கு மாற்றமான ஒரு செய்தி அப்படின்னு சொன்னால், முதலாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபர்களுக்கு மேலே கட்டப்படுகின்றவைகளை உடைங்கன்னு ரசூலுல்லாஹ் சொல்லிக்கிறாங்க. அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட கபருக்கு மேலேயாக இருந்தாலும் சரி, அது உடைக்கப்பட வேண்டிய ஒரு குப்பாவை ஒழிய, ஏன் காரணம் ரசூல்லாங்க கட்டவும் இல்லை, சஹாபாக்கள் கட்டலை, தாபீன்கள காலத்திலேயோ யாருடைய காலத்திலோ இது இருக்கல. கலாவூன சாலிஹி அப்படின்னு சொல்லு, கலாவூன சலாஹி என்பவருடைய காலத்தில் தான் என்ன செய்யுது, 7ஆம் நூற்றாண்டில் தான் இது கட்டப்படுது. அது மார்க்கத்துக்கு முரணானது. அதை வந்து ஃபித்னாக்கள் இருக்காக வேண்டி, ஃபித்னாக்கள் வளரக்கூடாது என்பதற்காக வேண்டி வச்சுக்கிறாங்க. அடுத்தது வந்து அது வந்து மஸ்ஜித் நபவியுடைய முழு தோற்றத்தில் ஒரு பங்காகவும் அது இருக்கிறதுனால அது கபரை தான் குறிக்கிற மாதிரி நேரடியாக நம்ம சொல்லவும் முடியும்னால வச்சுக்கிறாங்க. அதுக்கு மேலே உள்ள அந்த சின்ன அடையாளம் இருக்குது. அது அடையாளம் வந்து முதலாவது இது இப்படி ஒருத்தர் வந்து உடைக்கிறதுக்காக ஏறித்தான் அது நடந்ததுன்னு வைங்க. உடைக்கிறதுக்காக ஏறித்தான் நடந்ததுன்னு சொன்னால் ரசூல்லாங்களுக்கு மேலே உயர்த்தி அல்லாஹு தஆலா அவரை வைப்பான். அந்த பச்சை குப்பாவுக்கு மேலே தண்டனையாக, இது தண்டனை இல்லை, கண்ணியம். பச்சை குப்பாவுக்கு மேலே அவர் அல்லாஹு தாலா அங்கே வச்சு அங்கே எல்லா மக்களும் பார்க்குற அளவுக்கு வைக்கிறன்றது ரசூல்லாங்களுக்கு மேலே ஒரு ஆளை வைக்கிற மாதிரியும் அவங்களுக்கு கொடுக்கப்படுற கண்ணியமாகவே இருக்கணுமே தவிர இது தண்டனையான்னு சொல்லிடுமா, இது அல்லாஹு தாலா தண்டித்த மாதிரி என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க. அடுத்தது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சத்தமிட்டு என்னது இவர் அங்கனிக்கே வைங்கன்னு சொல்கிறது வந்து அவருக்கு கண்ணியம் கொடுத்த மாதிரி சொல்கிறாங்க. அப்போ இது அப்படி உடைக்கிறதுக்கு ஒரு வஹாபி ட்ரை பண்ணி இருந்தால் இது கண்ணியமாக அதை அவரை வந்து தண்டனையான்னு சொல்கிறது முதலாக யோசிக்கணும். அப்போ இதில் இருந்தே சும்மா ஏதாவது ஒன்றை கட்டுறது யோசிக்காமல் கட்டி விடுவது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது அந்த அடையாளத்தை நீங்கள் பாருங்கள். அந்த அடையாளம் எதுக்கு, அந்த பார்த்தாலே உங்களுக்கு வழங்கும் அந்த தோற்றம் குபத்து சகரான மேலுக்கு. அது எதுக்குன்னு சொன்னால், அதாவது இந்த ஏதாவது இந்த ரெப்பியாஸ் இந்த மாதிரியான வேலைகள் ஏற்பட்டால், அதில் புனர்நிர்மாண தர்மீம்கள் வேலைகள் செய்ய வேண்டி ஏற்பட்டால், அது கீழிருந்தே மேலுக்கு போய் திறக்கிறதுக்கான ஒரு வழி தான் அங்கே வச்சுக்கிறாங்க. அந்த மேலால் உள்ள அந்த சங்கிலி அதவைகள்லாம் வந்து அது அது துறப்படாத அளவுக்கு இறுக்கி வச்சுக்கிறாங்க. அது வந்து என்ன செய்யலாம், அந்த பகுதியால் உள்ள வேலைகளுக்கு இறங்கி ஏறுவதற்காக ஒரு துண்டை என்ன செஞ்சுக்கிறாங்க, அதில் வச்சுக்கிறாங்க. அது கபரு மாதிரி அந்த மூடி விளங்குது. அதுக்கு இப்படி ஒரு கதை என்ன செய்கிறாங்க, கட்டி வெட்டிக்கிறாங்கன்றது. சுபஹானல்லாஹ், எவ்வளோ பெரிய ஒரு அதாவது ஒரு அவதூறு, எவ்வளோ பெரிய ஒரு பொய்யை மக்களுக்கு மத்தியில் பரத்துறாங்க. இது அற்புதமாகவும் சிலர் ஆடியோவும் பேசுகிறாங்க. எங்களோட மக்கள் எப்படி ஒரு தகவலை வந்து எவ்வளோ ஆய்வில்லாமல் எவ்வளோ பெரிய குராஃபத்தாக இருந்தாலும் நம்புறதுக்கு தயாராகிக்கிறாங்கன்றதுக்கு இது போன்ற செய்திகள் மிக முக்கியமான ஆதாரமாக இருக்குது. அண்மையில் வந்து கபருக்கு இந்த பச்சை குப்பாவுக்கு மேலே ஒரு பச்சை லைட்டு வெளிச்சம் மாதிரி அடிச்சுது. அந்த லைட்டு சோப்பு கலர் லைட்டு வெளிச்சம் மாதிரி அடிச்சது. அது வந்து ஏதோ அதாவது அந்த லைட்டிங்கில் ஏற்பட்ட ஒரு கோளாறால் அது ரிஃப்ளெக்ட் ஆகிட்டு அதில் அதை வந்து மக்கள் வந்து அற்புதமாக நினச்சி அதை ஒரு பெரிய ஒரு அதாவது ஒரு வெளிப்பாடாக நினச்சி இப்போ சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் சொல்லிக்கின்றதை பார்க்குறோம். நாங்கள் சொல்கிறோம் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். மக்கள் வந்து இந்த மாதிரியான எந்த செய்திகளையும் நம்பக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கிறாங்க அப்படின்றது வந்து மார்க்க அறிவு குறைந்து போயுள்ளது என்பதற்கான ஒரு மிகப்பெரிய ஆதாரம் என்பதை புரிஞ்சுக்கணும். இது போன்ற செய்திகளை பரத்துறதுல நாங்கள் பங்காளர்களாக ஆகக்கூடாது என்பதற்காக தான் இந்த எச்சரிக்கை. அஸ்ஸலாமு அலைக்கும்.